அடிப்படை சம்பளம் அதிகரிப்பது உள்ளிட்ட தொழிலாளர்களுக்கு நன்மை பயக்கும் பல முக்கியமான திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஆட்கடத்தலில் ஈடுபடுவோருக்கு மிக கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. இவை உள்ளிட்ட பல முக்கியமான செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. ஜூலை மாதம் பதினேழாம் தேதி இன்று மன்னர் சார்ல்ஸ் அவர்கள் உத்தியோகபூர்வமாக புதிய அரசாங்கத்தை ஆரம்பித்து வைத்தார். கடந்த ஜூலை மாதம் நான்காம் தேதி நடைபெற்ற பொது தேர்தலில் வெற்றி பெற்ற லேபர் அரசாங்கத்தினுடைய பணிகள் இன்று முதல் அரசரினால் உத்தியோகபூர்வமாக துவக்கி வைக்கப்பட்டுள்ளன. இதனை முன்னிட்டு அரசர் நீண்ட உரையொன்றை ஆற்றியிருக்கின்றார். அந்த உரையிலே பல முக்கியமான விஷயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன, பல முக்கியமான வாக்குறுதிகள் சொல்லப்பட்டுள்ளன. அவற்றினுடைய ஒரு தொகுப்பை தான் இன்றைய வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்க்க போறோம். நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் லேபர் கட்சி தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்துல வந்து நிறைய வாக்குறுதிகளை கொடுத்திருந்தது. அந்த வாக்குறுதிகள் வந்து ஒவ்வொன்றாக நிறைவேற்றப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. அந்த வகையில வந்து லேபர் கட்சி தன்னுடைய புதிய திட்டங்களை வந்து இப்பொழுது தயாரித்து அதை வந்து அரசருக்கு கொடுத்திருக்குது. அரசருடைய உரையில வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா முப்பத்தஞ்சு வரையான சட்ட மூலங்களை நிறைவேற்றத்துக்கான வாக்குறுதி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. முப்பத்தஞ்சு வரையான பில்ஸ் வந்து நிறைவேற்றப்படும் என்று சொல்லி அதுல நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்குது. தொழிலாளர்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு தெரியும், லேபர் அரசாங்கம் வந்து எப்பவுமே தொழிலாளர்கள் சார்ந்து செயல்படும். தொழிலாளர்களுக்கு நன்மை தரக்கூடிய பல முக்கியமான திட்டங்களை செயல்படுத்துவதுதான் லேபர் அரசாங்கத்தினுடைய ஒரு முக்கியமான பணி. அந்த வகையில் இன்றைக்கும் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் அறிவிக்கப்பட்டிருக்குது. அதுல மிக மிக முக்கியமானது வந்து அடிப்படை சம்பளம் அதிகரிக்க போகுது. அடிப்படை சம்பளம் எப்பயிலிருந்து அதிகரிக்க போகுது, எவ்வளவு அதிகரிக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கும் என்கின்ற ஒரு வாக்குறுதியை வந்து அரசர் சொல்லியிருக்கின்றார். ஏனென்று சொன்னால் புதிய அரசாங்கம் வந்து புதியதொரு வரவு செலவு திட்டத்தை வந்து விரைவில் அறிமுகப்படுத்தும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அந்த வரவு செலவு திட்டத்தில் தான் எங்களுக்கு தெரிய வரும் அடிப்படை சம்பளம் எவ்வளவு அதிகரிக்குது என்று சொல்லி. எனவே அடிப்படை சம்பளம் அதிகரிக்க போகுதுன்றது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏஜ் பேண்ட் இருக்குது வேலைத்தளத்தில் வந்து அது இல்லாமல் செய்யப்படும் என்று சொல்லி, அதில் ஒரு டிஸ்கிரிமினேஷன் இருக்குன்னு சொல்லி, ஏற்றத்தாழ்வு இருக்குன்னு சொல்லி அது இல்லாமல் பண்ணப்படும் என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்குது. அதனுடைய முழுமையான விவரங்களும் போக போகத்தான் எங்களுக்கு தெரிய வரும். அதை விட இன்னும் ஒரு முக்கியமான அறிவிப்பு, தொழிலாளர்களுக்கு நன்மை தரக்கூடிய முக்கியமான அறிவிப்பு என்னென்னு சொன்னால் zero hours contract. Zero hours contract வந்து இல்லாமல் பண்ணப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இனிமேலும் உங்களுக்கு ஒரு கண்ட்ராக்ட் இருந்தால் அதில் வந்து மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கும், நீங்கள் எத்தனை மணித்தியாலம் வேலை செய்யணும், உங்களுடைய ஒர்க்கிங் ஹவர்ஸ் எல்லாம் வந்து கண்ட்ராக்டில் வந்து மென்ஷன் பண்ணப்படணும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இது சம்பந்தமான முழுமையான விவரங்களும் போக போக தான் எங்களுக்கு தெரிய வரும். அதை விட இன்னும் ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்குது. இந்த வேலை செய்கிற தளங்கள்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், fire and rehire. Fire and rehire, அதாவது வந்து ஒரு ஆளை வந்து வேலையால் நிப்பாட்டி போட்டு திருப்பி வேலைக்கு எடுக்கிறது. அது பல்வேறு காரணங்களுக்காக இந்த வேலை திட்டம் செய்யப்படும். அது உங்களுக்கு நார்மலாகவே தெரியும், விளங்கப்படுத்த தேவையில்லை.
ஒரு ஆளை வந்து வேலையால் நிப்பாட்டி போட்டு திருப்பி வேலைக்கு எடுக்கிறது. இனிமேலும் அந்த ஒரு சிஸ்டம் வந்து இல்லாமல் செய்யப்படும், அந்த ஒரு ப்ராக்டிஸ் வந்து இல்லாமல் செய்யப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்குது. எனவே தொழிலாளர் சார்ந்து பல முக்கியமான நல்ல விஷயங்கள் வந்து இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. இவை அனைத்தினதுமுடைய முழுமையான விவரங்கள் வரும் நாட்களில் தெரிய வரும். ஆட்கடத்தலில் ஈடுபடுவோருக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும் என்று சொல்லி அரசருடைய உரையில வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரியும், பிரான்சில் இருந்து படகுகள் மூலம் யூகேக்கு வர அகதிகளை கட்டுப்படுத்துறதுக்கு புதிய பார்டர் ஃபோர்ஸ் ஒன்றை உருவாக்குற முயற்சியில வந்து அரசாங்கம் ஈடுபட்டிருக்கு. அதுக்கான பணிகள் வந்து ஏற்கனவே ஆரம்பிச்சிருக்குது. இந்த அகதிகளை வந்து நாங்கள் கட்டுப்படுத்துவோம் என்று சொல்லி லேபர் அரசாங்கம் ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்திருக்கு. ஏன்னு சொன்னா, ஏற்கனவே கன்சர்வேட்டிவ் அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட ருவாண்டா பிளான் வந்து இப்ப கைவிடப்பட்டிருக்குது. எனவே ருவாண்டா பிளான் கைவிடப்பட்டதால அகதிகளோட வரவு அதிகரிக்கும். அகதிகள் வந்து ஏற்கனவே துள்ளி குதிக்கணும், லேபர் கட்சி ஆட்சிக்கு வரணும் என்று சொல்லி நேர்த்தி கடன் எல்லாம் வச்சிருக்கணும் என்று சொல்லி நிறைய செய்திகளை வந்து நாங்கள் ஏற்கனவே பார்த்துட்டோம். எனவே புதிய அரசாங்கத்துக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு சேலஞ்ச் ஒன்று இருக்கும். இந்த அகதிகளை, இந்த மைக்ரன்ஸை வந்து கட்டுப்படுத்தியே ஆகணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் எதிர்கட்சிகள் வந்து கேள்வி மேல கேள்வி கேட்பினும். ஏன்னு சொன்னால் ருவாண்டா பிளானும் கைவிடப்பட்டாச்சு. எனவே வந்து அகதிகள் வந்து கட்டுப்படுத்தப்பட்டே ஆகணும். அதனால வந்து நிறைய புதிய சட்டங்கள் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து ஆட்கடத்தல் சம்பந்தமான ஒரு சின்ன விளம்பரம் செய்தால் கூட உங்களை வந்து கைது செய்து அதுக்கான தண்டனை வருமாம். அதாவது உதாரணமாக சொன்னால், இன்றைக்கு இரவுக்கு ஒரு படம் கொண்டு போகுது பாருங்களான்னு சொல்லி நீங்கள் வாட்ஸ்அப்பில் யாருக்காவது மெசேஜ் அனுப்பினா கூட, அதாவது அந்த ஆட்கடத்தலை வந்து விளம்பரப்படுத்தி தகவலை பரப்பினா கூட அதுக்கும் தண்டனைகள் இருக்குன்னு சொல்லப்படுது. அதில் இருந்து ஆரம்பித்து இந்த ஆட்கடத்தலை செய்யறதுக்கான உபகரணங்கள் ஏதாவது நீங்கள் வழங்கினீங்கன்னு சொன்னால், அதுக்கான உதவிகள் ஏதாவது செய்தீங்கன்னு சொன்னால் அதுக்கும் தண்டனைகள் இருக்காம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் போட் கொடுக்குறாக்கள், பிறகு வந்து மோட்டர் கொடுக்குறாக்கள், பிறகு வந்து சேஃப்டி பெல்ட் கொடுக்குறாக்கள், சேஃப்டி ஜாக்கெட் கொடுக்குறாக்கள். அதாவது இந்த படகுல வாரத்துக்கு தேவையான பொருட்கள் ஏதாவது கொடுத்தா அவர்களுக்கும் தண்டனை இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. எனவே இந்த ஆட்கடத்தல் விஷயத்துல வந்து புதிய அரசாங்கம் வந்து மிக தீவிரமான நடவடிக்கைகளை எடுக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. அதே மாதிரி அரசர் அறிவித்த புதிய திட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்வி சம்பந்தமான நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ஃப்ரீ பிரேக்ஃபாஸ்ட் கிளப் என்று ஒன்றை கொண்டு வரத்துக்கு வந்து லேபர் அரசாங்கம் வாக்குறுதி கொடுத்திருந்தது. எனவே அதையும் வந்து அரசர் மீள ஒருக்கா வலியுறுத்தி இருக்கிற அந்த திட்டம் நடைமுறைக்கு வருது என்று சொல்லி, அதே மாதிரி சுகாதாரம் ஹெல்த் செக்டரில் வந்து என்ஹெச்எஸ்ல கொண்டு வரப்படக்கூடிய மாற்றங்கள் எல்லாத்தை பற்றியுமான தகவல்கள் வெளியாகி இருக்குது. அதை விட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேஷனல் வெல்த் ஃபண்ட் என்று சொல்லி ஒன்றை உருவாக்கி அதன் மூலம் நிறைய உதவிகள் செய்யறதுக்கான திட்டங்களும் வந்து சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் இதனுடைய முழுமையான விவரங்கள் வந்து எங்களுக்கு போக போக தான் தெரிய வரும். அதே வழியில வந்து ரயில் சர்வீஸ் எல்லாமே வந்து அரசமயப்படுத்த போயிடுமாம். இப்போ வந்து பிரைவேட் ஆட்கள் கையில் இருக்கிற இந்த ரயில் சர்வீஸ் எல்லாமே வந்து நீண்ட தூர ரயில் சர்வீஸ் எல்லாமே வந்து அரசமயப்படுத்தப்படும். அதுக்கு ஒரு பேர் இருக்குது, Great British Rail. Great British Rail என்ற ஒரு அடிப்படையில் வந்து எல்லா ரயில் சர்வீஸும் வந்து இனி அரசோடமே ஆக்கப்படும். இதுவரைக்கும் தனியார்ட்ட கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த ஒப்பந்தம் முடியும் போது அது ஆட்டோமேட்டிக்காக அரசாங்கத்தினுடைய கைக்கு வரும் என்று சொல்லி சொல்லப்படுது.
அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் லேபர் கட்சி தன்னுடைய தேர்தல் பிரச்சார காலத்தில் வந்து இன்னும் ஒரு மிக முக்கியமான மிக மிக முக்கியமான ஒரு வாக்குறுதி ஒன்று கொடுத்த வினம். அது என்னென்னு சொன்னால் Great British Energy, Great British Energy. அது மிக மிக முக்கியமானது. ஏனென்று சொன்னால் அப்படி ஒரு சிஸ்டம் கொண்டு வரப்பட்டால் உங்களுக்கு தெரியும் கேஸினுடைய விலை குறையும், எலக்ட்ரிசிட்டியினுடைய கட்டணங்கள் எல்லாம் குறைகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இன்றைய சூழலில் வந்து யூகே அரசாங்கம் எனர்ஜி தேவைக்காக வேறு நாடுகளில் தங்கி இருக்குது. எனவே அந்தந்த நாடுகளிலிருந்து எனர்ஜி சப்ளை கிடைக்கும் போது அதுக்கான கட்டணங்களும் வந்து அதிகமாக இருக்கும். எனவே கிரேட் பிரிட்டிஷ் எனர்ஜி என்றது ஒரு மிக முக்கியமான திட்டம். அரசர் இன்றைக்கு அதை உறுதிப்படுத்தி இருக்கிறார். ருவாண்டாவுக்கு அனுப்புவதற்கு தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த தொண்ணூறாயிரம் அகதிகள், நைன்டி தௌசண்ட் அகதிகளுக்கு வந்து என்ன நடக்கும் என்றது அடுத்த முக்கியமான கேள்வி. அது சம்பந்தமாகவும் அரசருடைய உரையில சொல்லப்பட்டிருக்கு. என்னென்னு சொன்னா அவர்கள் வந்து இப்போ ஹோட்டல்களில் பல்வேறு இடங்களில் வந்து தங்கி இருக்கணும். எனவே அவர்களை வந்து அவர்களுக்கான விசாரணைகளை விரைவாக முடித்து அவர்களுக்கு ஒரு வீடு கொடுத்து அவர்களை வந்து செட்டில் பண்ற நடவடிக்கை வந்து விரைவாக செய்யப்படும் என்று சொல்லியும், அதன் மூலம் பல மில்லியன் பவுண்ட்ஸ் அரசாங்கத்துக்கு வந்து செலவு குறையும் என்று சொல்லியும் அரசருடைய உரையில வந்து சுட்டி காட்டப்பட்டிருக்குது. அதாவது வந்து இப்பொழுது ஹோட்டல்கள் மற்ற மற்ற இடங்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிற இந்த தொண்ணூறாயிரம் அகதிகளும் வந்து விரைவில் அவர்களுக்கு விசாரணைகள் எல்லாம் முடிக்கப்பட்டு வீடுகள் வழங்கி அவர்களை வந்து செட்டில் பண்ணப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அதே வழியில் புதிய அகதிகள் நாட்டுக்குள் நுழையாதவாறு அரசாங்கம் பார்த்துக் கொள்ளும் என்று சொல்லியும் அரசருடைய உரையில் சொல்லப்பட்டுள்ளது. லேபர் கட்சி தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில சொன்ன எல்லா விஷயங்களையும் வந்து இப்ப நடைமுறைப்படுத்த போதா, எல்லாமே வந்து நடைமுறைக்கு வருதான்னு கேட்டீங்கன்னு சொன்னா அப்படி சொல்ல முடியாது. அதுல ஒரு சில விஷயங்களை வந்து காணையில, ஒரு சில விஷயங்கள் வந்து மிஸ்ஸிங். அரசருடைய இன்றைய உரையில வந்து அதெல்லாம் சொல்லப்படவே இல்லை. அதுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல. அதுல வந்து மிக மிக முக்கியமானது பதினாறு வயசுல இருந்து வாக்களிக்கலாம் என்கின்ற அந்த ஒரு வாக்குறுதி. ஏன்னு சொன்னா லேபர் அரசாங்கம் வந்து தேர்தல் காலத்துல வந்து சொல்லியிருந்தது, நிறைய பேரை வந்து நாங்கள் தேர்தலில் வாக்களிக்க வைப்போம், பதினாறு வயசுல இருந்தே வாக்களிக்கிற உரிமையை கொடுப்போம், பதினாறு பதினேழு வயசுல இருந்தெல்லாம் வாக்களிக்க முடியும் என்று சொல்லி. ஆனா இன்றைய அரசருடைய உரையில இதை பற்றி எந்த விதமான கருத்தும் சொல்லப்படல. அது வந்து பெரும்பாலும் அந்த திட்டம் வந்து கைவிடப்படும் என்று சொல்லி ஊடகங்கள்ல செய்திகள் வந்திருக்கு. அரசர் சார்ல்ஸுக்கு எதிராக இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்று நடந்திருக்கு லண்டன்ல. அவர் வந்து பக்கிங்ஹாம் பேலஸ்ல இருந்து பார்லிமெண்ட்டுக்கு போற வழியில வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் ஒன்றாக கூடி பெரிய பெரிய பதாகைகள் எல்லாம் ஏந்தி அரசருக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். இவர்கள் வந்து நாட்டில் வந்து முடியாட்சி, அரசாட்சி இருப்பதை வந்து காலங்காலமாக எதிர்த்து கொண்டு வருபவர்கள். அரச குடும்பம் இருக்கிறதால நாட்டுக்கு வந்து நிறைய நஷ்டம் ஏற்படுது என்று சொல்லி சொல்பவர்கள். எனவே அவர்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். இந்த இருபத்தஞ்சு பேர் வரையில ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவை அதுல வந்து பத்து பேரை வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கு.
அடுத்ததாக இன்னும் ஒரு வேறு ஒரு செய்தி உண்டு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கொஞ்ச காலத்துக்கு முதல்ல லண்டன்ல இடம்பெற்ற ஒரு துப்பாக்கி சூட்டில் வந்து ஒரு ஒன்பது வயது சிறுமி வந்து காயமடைஞ்சவா. இது வந்து மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த சம்பவம் நடந்தது. நாங்கள் செய்திகள் அதை பற்றி சொல்லியிருந்த நாங்கள். அந்த சிறுமி வந்து பெற்றோரோட சாப்பிட்டு கொண்டு வந்தவா உள்ளுக்குள்ள. அதே நேரம் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வெளியில கதிரையை போட்டு சாப்பிட்டு கொண்டு வந்த மூன்று பேர் மேல துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. ஆனால் அவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படலை. உள்ளுக்குள்ள சாப்பிட்டு கொண்டு வந்த அந்த சிறுமி மேல துப்பாக்கி குண்டு பாஞ்சு மோசமான நிலையில அந்த சிறுமி வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தவா. அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த துப்பாக்கிதாரியினுடைய புகைப்படங்களை வந்து இன்றைக்கு வந்து போலீஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்குது. கனகாலத்துக்கு பிறகு சிசிடிவி கேமராவில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள், மற்ற மற்ற இடங்களில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் என்று சொல்லி அந்த குறிப்பிட்ட அந்த குற்றவாளியினுடைய புகைப்படங்கள் வந்து இன்றைக்கு போலீஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்குது. அதே நேரம் அந்த ஒன்பது வயது சிறுமி வந்து இந்த வரைக்கும் இந்த நாள் வரைக்கும் இன்னுமே வந்து ஒரு ஆபத்தான கட்டத்தை தாண்டியில மிகவும் சீரியஸான முறையில தான் அந்த சிறுமி வந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு கொண்டு வாரா. அந்த சிறுமி வந்து இப்போவுமே பேச முடியாத ஒரு நிலைமையில, ஒரு மயக்க நிலைமையில இருப்பதாக சொல்லப்படுது. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் தகவல்கள். இந்த தகவல்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தமிழடியான் வழங்கும் யூகே ஸ்டோரிஸினுடைய பன்னிரெண்டாவது பாகம் இன்று வெளியாகி இருக்கின்றது. உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது அதையும் பாருங்கள். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.